உயிரை வச்சு நாங்கள் என்ன பாடு, இந்த உயிரை நாங்கள் வாழ்றதுக்கு என்ன பாடு வர்றோம்னு ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும்.
ஏதாவது சட்டத்துல மாற்றம் செய்தா நல்லா வரும்னு நினைக்கிறீங்களா?
ஓ, சட்டம் மாற்றம் செய்யணும்னு சொன்னால் இனி வருங்காலத்தில் சரி நல்ல ஒரு ஆட்சி இருந்தால் நல்ல. நான் கடை உள்ளே போகணும்னா போகும்போது நான் என்ன ஜோசியன், என்னை வாழ்க்கை முடிய போகுது, என்னை பஞ்சாப் பிள்ளைகளை நான் பார்க்க மாட்டேன்.
ஆ
மீன் போயிட்டு மீன் தப்பிட்டு நானும் தப்பிட்டு.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம் வணக்கம். மதிவதனன்,
மதிவதனா. ஓகே, நீங்க எந்த ஊர்?
திருக்கடலூர்.
இந்த இடத்துக்கு என்ன பேர் அண்ணா?
இந்த இடத்துக்கு வந்து இப்போ ஆனால் இப்போதைக்கு வந்து முகாம்னு சொல்லுவாங்க.
ஆ,
இதில் உண்மையிலே இதுக்கு பேர் வந்து செம்பியன் தோட்டம். ஓ, தற்போதைக்கு பேர் மாற்றப்பட்டுள்ளது.
செம்பியன் தோட்டம். ஆஹா, சரி அண்ணா, வெயிட், மிச்சத்தை நான் அங்க போய் எடுக்கிறேன். நீங்க அதை பார்த்துக்காங்க.
சரி, ஓகே ஓகே.
நீங்க மீன்பிடி தொழிலாம் செய்றீங்களா?
ஓம் புள்ள
அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். எவ்வளவு காலமா செய்றீங்க, எத்தனை வருஷம், என்ன மாதிரி உங்களோட
புள்ள எனக்கு இப்போ 55 வயசு. நான் கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமாக இந்த தொழில் கடத்தொழில் தான். எங்களோட சொந்த இடம் வந்து திருக்கடலூர். நான் தற்போதைக்கு இருக்கிற வந்து ஆனந்தபுரி. இருந்த வந்து முகாமில் தான் எங்கள் அகதியாக இருந்தாங்க கொஞ்ச நாளாக.
சுனாமி டைம்ல எல்லாம் மீன் பிடிச்சீங்களா?
ஓ சுனா டைமில் நான் புள்ள கடல் இல்லை, எனக்கு தெரியாது. சுனாமி அடிக்க எங்களுக்கு தெரியாது. முதல்ல புள்ள சுனாமி அடிக்க முதல் இருந்த மாதிரி இப்போதைக்கு இல்லைம்மா. இப்போ வந்து சரியான கஷ்டம். வாழ்வாதாரம்னு சொல்லும் பொழுது இனி இல்லை, அந்த இக்கட்டான நிலைமை தான். எல்லாரும் பாருங்க, இப்போ இந்த எந்த பிள்ளைகள் கூட இந்த நாட்டில் இல்லாமல் வெளிநாட்டுக்கு போக வேண்டியா இருக்கு, வெளியே சரி வெளியே போய் உழைக்க வேண்டிய நிலைமையா இருக்கு.
உங்களுக்கு சொந்தமா போட் இருக்கா இல்லாட்டி நீங்க வேற ஆட்களோட போட்?
இல்லை இல்லை, சொந்தமாக போட்டு முதல் இருந்தது இப்போ இல்லை.
அப்ப எப்படி போறீங்க கடலுக்கு?
இப்போ நான் வந்து இன்னொரு ஆக்களை போடலாம் தொழில் போகிறது
ஆஹா. எத்தனை மணிக்கு நார்மலா கடலுக்கு போறீங்க ஒரு நாளும்?
இல்லைம்மா. அது வந்து சில நேரம் நைட்டுக்கும் சில டைம்ல நைட்டுக்கும் போவோம், டேய்க்கும் போவோம்.
எவ்வளவு மணி நேரம் கிட்டத்தட்ட கடல்ல இருப்பீங்க ஒரு நாள்?
கடலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம்
ஒவ்வொரு நாளும்
ஒவ்வொரு நாளும் இல்லை, சரி டெய்லியும் அப்படி தான், டேயும் நைட்டும்.
ஒவ்வொரு டைம் சேர்த்து. ஆஹா. நார்மலா என்ன என்ன மீன் உங்களுக்கு படும்?
அதில் வந்து சில கிழவாள் சொல்ல மஞ்சள் சூறப்படும், அரைக்குழாந்த மீன். சில நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்துடும். சில நேரம் அப்படியே அப்படியே காணாமலாம் போயிடும்.
காணாபுரண்டா?
காணாமல் அப்படியே ஒருக்கா போனேன், இந்தியாவில் போய் வந்து கிடந்தான், ஜெயிலில் கிடந்தான் காணாம.
ஏன், என்ன நடந்தது?
இன்ஜின் கோளாறு
ம்.
போகிற வந்து இந்தியாவில் ஜெயிலில் போட்டு எங்களை விட்டான்.
எத்தனை நாள் அண்ணா?
3 மாதம் 10 நாள்.
எப்ப நடந்தது?
இது நடந்து இப்போ சரி 15 வருஷம்.
அப்ப இப்ப நீங்க அங்கால மீன் பிடிக்க போறல?
போகிற இல்லைம்மா.
அப்ப
வாழ்வாரம் சரியான கஷ்டம்.
அண்ணா, அந்த மீன்பிடி சட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க தானே, உங்களுக்கு அதை பற்றி தெரியுமா? அந்த
மக்கள் எவ்வளோ சரி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதை பற்றி எங்களை பற்றி அவர் சிந்திக்கிறதும் இல்லை. ஒன்றும் இந்த தாடும் தங்குற படமா தெரியுது. உதாரணமாக நான் யாருக்கு சரி யாரோட என்ன கதைக்கிறது கதைக்கணும் எனக்கு கூடம்மா நீங்கள் நம்பமா நீங்கள் இந்த பைப்புக்கு கையும் கால் இந்த கையும் வலது கையும் வலது காலும் இதெல்லாம் போய் கிட்டத்தட்ட சரி 10 வருஷமாச்சு. வாழ்வாதாரம் தாரம் தான்னு சொல்லி போட்டு எனக்கே இன்னும் தரவே இல்லை அவங்க. இது வரைக்கும் தந்தது இல்லை. இந்த காலும் உடஞ்சேதான். இந்த காலுக்குள்ள உடஞ்ச நான் இல்லை.
கடலுக்கு போய் உடஞ்சு
ஓ ஓ கடலுக்கு போயிட்டு வரும்போது இங்கே வரும்போது கரையை வந்து உடஞ்சது. எந்த நஷ்டம் நான் அதுக்கு பிறகு நான் போய் சரி பேசி கூட இருக்கேன் போய் அவர் ஒப்பிச்சு கூட போய் நான் பேசினேன். உங்களுக்கு எந்த முடிவு எடுக்க ஆட்டமா நாங்கள் போய் சொல்றது.
அண்ணா, உங்களோட மீன்பிடி சங்கத்துல நீங்க உறுப்பினர் தானே என்ன?
ஓ நாங்கள் உறுப்பினர்
அப்ப அவங்களோட ஆட்சி எந்தெல்லாம் போய் கதைச்சிருக்காங்க.
எல்லாரும் காய்ச்சாம. முதலாவது இந்த சுருக்கோலை என்றதை வந்து இல்லாமக்கணும். சின்ன மீன் குஞ்சு இருந்தா பெரிய மீன் வரும். இப்போ சின்ன மீனை பிடிச்சா எப்படிமா பெரிய மீன் வரும்? இங்கே தான் மொத்தம் மொத்தமாக போடு.
அதனால அந்த சின்ன மீன்பிடி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்கண்ணே.
இப்போ சின்ன மீன் தான் பெரிய மீன் வரும். இப்போ சின்ன மீனை பிடிச்சா பெரிய மீன் வராது.
ஓ
எங்களுக்கு இந்த அரசாங்கம் என்னம்மா செய்யுது? நான் வந்து அரசாங்கம் பற்றி சரியா தப்பா சொல்லல.
ஓ தப்பா
நம்ம வந்து நாங்கள் நசுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கோம்.
ஏதாவது சட்டத்துல மாற்றம் செய்தா நல்லா வருமான்னு நினைக்கிறீங்களா?
ஓ சட்டம் மாற்றம் செய்யணும்னு சொன்னா இனி வருங்காலத்துல சரி நல்ல ஒரு ஆட்சி இருந்தா நல்ல. அது ஆட்சியை பற்றி நான் சரியா இவங்க தப்பு அவங்க தப்புன்னு நான் சொல்லலாம் விரும்ப இல்லை.
நல்ல ஆட்சி வந்தா சரி.
நல்ல ஆட்சி வந்தா மக்களை சரி மக்களை கவர்ற மாதிரி ஆட்சி இருக்கும்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அந்த 4 பிள்ளை.
எல்லாம் படிக்கிறாங்களா இல்ல?
ஒரு பொடியன் நல்லா படிச்சிருக்கார். அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கார்.
மற்றாக்கள் சின்னாக்களா?
மற்றவர்களும் பெரிய ஆள். இன்னொருத்தர் அதை இன்னொருத்தர் கல்யாணம், மற்றவரும் கல்யாணம் இருக்கார். கல்யாணம் கட்டிருக்கார்.
எப்படி உங்களை பாப்பாங்களா?
ஆ பார்ப்பாங்க தானே.
உங்களை பாப்பாங்களா?
ஆனால் இப்போதான் இந்த நாட்டு பிரச்சனைக்காக தான் இந்த மண். ஆனால் இந்த பைப்புக்கு எனக்கு சரி பொம்பளை பிள்ளை இல்லை. உங்களை மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை எனக்கு இல்லை, நான் ஆம்பளை பிள்ளை. அதால இந்த பைப்புக்கு இந்த கையங்காலம் எல்லாம் போய் ஒரு உங்களை மாதிரி ஒரு சின்ன சரி ஒரு பொம்பளை பிள்ளை தான் இந்த பைப்பு கையங்கால் நல்லா வந்து. நான் சரி தொழிலுக்கு போகிறதானே பைப்பை பார்க்கல.
பாக்க
ஏன்னா காலையிலே மாலையிலே அதுக்கு போது என்ன போட்டு உருவி இருந்தால் இன்றைக்கு கூட கைகள் நல்லா இருந்தது.
என்ன சொல்ற, அந்த கடல் மட்ட தண்ணி எல்லாம் முதல் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கூட உயர்ந்து வருகுதாம். அதால அந்த மண்ணரிப்பு, அந்த கடலுக்கு கிட்ட இருக்கிற வீடாக்களுக்கு பிரச்சனை அப்படி எல்லாம் இருக்கு. அதை எதாவது அனுபவப்பட்டிருக்கீங்களா?
இல்லைம்மா அப்படித்தானம்மா முதல் சரி முதல் இப்படிதான் சொன்னாங்க. முதல் அப்படிதான் சொன்னாங்க. அந்த அதுக்காக வந்து கடலை விட்டு ஒரு 100 அடிக்கு 100 அடிக்கு அங்கால போய் வீடு கட்ட சொன்னவங்க முதல் அப்படித்தான் சொன்னவங்க.
ம்
ஆனால் இப்போ வந்து அதான் சொன்னது. இப்போ வந்து மக்கள் அதை பற்றி கவனத்தில் எடுக்கலை.
மக்களுக்கு கஷ்டம் இது அங்கால போய் வீடு கட்டுறாண்டானே.
கட்ட ஏன்னா வந்து நான் சரி ஒரு மீனவனை கொண்டு போய் அதாவது சரி கந்தலா சரி கண்ணியா அந்த பக்கம் வச்சா மீனவன் எப்படி இங்கே வந்து போகிறது?
ம் என்ன வித்தியாசமான சம்பவம் ஏதாவது சொல்லுங்க.
என்ன, நான் கூட மீனுக்கு சில கடலுக்கு போய் பெரிய மீன் என்ன என்ன அதாவது இந்த கையில் தூண்டல் மாட்டி நான் கடல் உள்ளே போனேன். போகும்போது நான் என்ன ஜோசியன், என்னை வாழ்க்கை முடிய போகுது, என்னை கொஞ்சம் பிள்ளைகளை நான் பார்க்க மாட்டேன், ஆண்டவன் தான் என்னை காப்பாற்றணும். அப்புறம் அதுக்கு போகிற அந்த மீன் வந்து மீன் போயிட்டு மீன் தப்பிட்டு நானும் தப்பிட்டேன்.
கீழே அடி வரையும் போனீங்களா?
அடிவரும் ஆழம் கிட்டத்தட்ட நான் மேலே வர்றேன் மேலே வர்றேன் மேலே வர்றேன் எனக்கு மூச்சு நான் சரி முடிய போய் ஆண்டவா என்னை காப்பாற்றினேன் பார்க்க. அது போல இந்த கையால் ரத்தம் மூத்து போட்டு வந்து அது பூரா ஏறினேன். அப்படிலாம் நடந்திருக்கு, கணக்கு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
இல்லை, நான் உதாரணமான சொல்லியம்மா, இந்த உயிரை வச்சு நாங்கள் என்ன பாடு, இந்த உயிரை நாங்கள் வாழ்றதுக்கு என்ன பாடு வர்றோம்னு ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும்.
ஓ. ம்.
இல்லைன்றீங்களா? ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணுமா? என்ன பொறுத்தவரை இந்த உண்மையிலேயே விஜயகாந்த் வந்து உண்மையான மாமனிதன். அவர் என்ன சொன்னார் விஜயகாந்த்? என்னடா காசு, என்னடா பணம், சாகும்போது அருணாவத்தை கூட அது உண்மை. அப்படியே வந்து அப்படியே மனுஷன் இருக்கணும் நாட்டில். எங்கம்மா இருக்க நாட்டில்?
சரி பாப்போம், இனியாவது ஏதாவது நல்ல நடக்குதாண்டு ஆட்சி மாற்றம் வந்தா.
ஆட்சி மாற்றம் வந்தா என்ன பொறுத்தவரை நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்க ஓட் போடுவீங்களா?
சோறு அவங்களுக்கு தான்.
சரி, நன்றி.
ஓகே,
என்ன மீன் அது?
இது வந்து செங்கண்டல்.
செங்கண்டு.